தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடை அப்படின்னா சில இயக்குநர்களும் சில இசை அமைப்பாளர்களும் சேர்ந்து பண்ணுற படங்கள் தான். உதாரணத்துக்கு எல்லாருக்கும் தெரிந்த உதாரணம் சொல்லலாம், பாரதி ராஜா இளையராஜா. இந்த காம்பினேஷனை இன்னைக்கு வரையும் யாராலும் அடிச்சுக்க முடியல. அது மாதிரி பல காம்பினேஷன்ஸ் இருக்குது. செல்வராகவன் யுவன் சங்கர் ராஜா, அமீர் யுவன் சங்கர் ராஜா, ராம் யுவன் சங்கர் ராஜா, கௌதம் வாசுதேவ் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், பா ரஞ்சித், சந்தோஷ் நாராயணன், அப்புறம் இயக்குனர் சரண் பரத்வாஜ், தரணி வித்யாசாகர், இது மாதிரியான காம்பினேஷன்ஸ் எல்லாம் அது கமர்ஷியல் படங்களாக இருந்தாலும் சரி, ஆர்ட் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, வேற லெவலில் ரசிகர்களுக்கு விருந்துக்குரிய படங்களாக இருக்கும். அப்படி ஒரு காம்போ தான் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரும் இசைப்புயல் ஏஆர் ரகுமானும். ஷங்கரோட முதல் படமான ஜென்டில்மேனில் ஆரம்பித்து காதலன், இந்தியன், ஜீன்ஸ், முதல்வன், பாய்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ar rahman தான். என்ன அந்த பாய்ஸ் டைமில் ரகுமானுக்கும் அவருக்கும் சில கசப்புகள் ஏற்பட, ஏன்னா ரகுமான் ஹாலிவுட்டில் வந்து Lord of the Rings series இசையமைக்க போக இப்போ வந்து அவருக்கு வந்து செம்ம கடுப்பாகி பாய்ஸில் பிரச்சனையாச்சு. அதன் விளைவாக அன்னியனில் ஹாரி ஜெயராஜை கூப்பிட்டு வந்தார் shankar அவர்கள். அதுக்கப்புறம் rajiniயோட சிவாஜி, எந்திரன் இந்த படங்களுக்கெல்லாம் rajiniயோட கம்பல்சன் படி ar rahman வந்தார் நம்ம shankar. ஆனாலும் கூட நண்பன், த்ரீ இடியட்ஸ் ரீமேக் படம் லோ பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ரகுமானுக்கு பதிலாக ரகுமானோட தேவை அதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதால வந்து ஹாரி ஜெயராஜ்ட்ட போனார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ படத்துக்கும் டூ பாயிண்ட் ஓ படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரகுமான் தான். ஆனால் அதே shankar அவர்கள் நம்ம நண்பன் படத்தின் போதோ இல்லை அன்னியன் படத்தின் போதோ ரகுமானை விட்டுட்டு ஹாரிஸை போகும்போது எந்த வித சர்ச்சைகளும் எழவே இல்லை. ஆனால் இப்போ இந்தியன் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம shankar வந்து ரகுமானை விட்டுட்டு anirudh தில் போன அப்புறம் தான் பயங்கர கடுப்பாயிட்டாங்க ரசிகர்கள். ஏயா ஹாரி ஜெயராஜ் கூட ஓகே, நம்ம ரகுமானை வந்து ஓரளவு வந்து மேட்ச் பண்ணுவார். ஆனால் anirudh துக்கூட shankar எப்படி வந்து கம்பைன் பண்ணுறாரு, அதுவும் ரகுமானோட உயரம் இங்கே இருக்குது, anirudh தோட உயரம் இங்கே இருக்குது, ரகுமானை anirudh தோட ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமான கடுமையான விமர்சனங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னியன் படமோ இல்லை நண்பன் படமோ கண்டிப்பாக வந்து பார்ட் டூலாம் கிடையாது. ஆனால் இந்தியன் பார்ட் டூ இது. இந்தியன் முதல் பாகத்துக்கு ரகுமான் எப்படி பட்டை கிளப்பியிருந்தாரு, அதில் பாதி கூட anirudh தால பண்ண முடியுமா அப்படிங்கிற கடுமையான விமர்சனம் வந்துச்சு. இந்தியன் டூ தோல்விக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ இதையெல்லாம் உணர்ந்திருப்பாரோ என்னவோ தெரியல shankar அவர்கள். இப்போ தன்னுடைய அடுத்த படமான velpari சூப்பர் ஸ்டார் Rajinikanth எடுக்கிறாருங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு மீண்டும் இசை புயல் ar rahmanிடமே நம்ம shankar அவர்கள் இணைந்துள்ளார் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு வந்த செய்தி. இன்னும் சொல்ல போனால் தக்லை படம் மோசமாக இருந்தாலும் சாங்ஸ் எல்லாம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டார் ரகுமான் அவர்கள். பழைய உச்சத்தை தொட்டார் அந்த சாங்ஸ் எல்லாமே. ஸோ அதை பார்த்த மெய் சிலிர்த்த shankar அவர்கள் மீண்டும் வேள்பாரினா அது ரகுமான் மட்டும்தான் மியூசிக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ரகுமானிடம் இணைந்து விட்டார். இந்த கூட்டணி எப்படி பட்டை கிளப்ப போகுது பழைய படங்கள் மாதிரி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.